வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம ஒரு காலை பொழுதுலேயே வயலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு இயற்கை வழி வேளாண்மையில் மூலிகைகளுடைய பங்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே நிலத்தை பார்த்து நிலத்தில் உங்களுக்கு அதை நேரடியாக காமிச்சா அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளில் ஒரு குறிப்பிட்ட மூலிகையை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அறுவடை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம் ஆகுது. இப்போ வயல்லாம் வந்து தரிசாக கிடக்கு. இப்போ மராமத்து வேலைகள்னு சொல்லுவோம். வரப்போரங்களில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத மரங்கள், செடிகள், கொடிகள், அது அதிகமாக இருக்கக்கூடிய நிழல்கள், இதெல்லாம் குறைக்கிற அளவுக்கு இந்த மரங்கள்லாம் வெட்டி அதை கொளுத்திட்டு அந்த வேலையை மட்டும் செஞ்சு வச்சுருக்கோம். இதை தான் மராமத்து வேலைன்னு சொல்லுவாங்க. வரப்போகிறோம் நீர்முள்ளுலாம் இருக்கும், அதெல்லாம் வெட்டுவாங்க. இந்த நீர்முள்ளில் வந்து நடக்கிறப்ப என்ன செய்யும்னாக்கா காலில் வந்து அடிச்சிடும். காலில் வந்து அடிச்சதுன்னா அந்த முள் ரொம்ப மென்மையாக இருக்கும். அந்த முள் வந்து நம்ம காலில் வந்து குத்திரும். இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் நீர் முள்ளுன்னு சொல்லுவோம். இதுவும் வந்து ஒரு மூலிகை மூலிகை செடி தான். மிக அரிய மூலிகை, பல மருத்துவ குணங்களை உடையது. அது போல் அங்கங்கே அந்த நீர்முள் செடிகளும் வரப்போகிறதுல இருக்கும். இதை வந்து கோடை நாளில் இந்த காய்ந்த செடிகளை வெட்டிடும். இதை வெட்டினாலும் திருப்பியும் வந்து அதோட விதைகள் வந்து கிடக்கும், அது திருப்பியும் முளைச்சிக்கும். ஆனால் இந்த முள் வந்து நம்ம காலில் குத்திருங்கிறதுக்காக நாங்கள் வெட்டி அதெல்லாம் கொளுத்திடுவோம். அதுதான் மராமத்து வேலைங்கிறதுல முக்கியமான நிலம் சார்ந்த மராமத்து வேலைகள். அதோடு இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இங்கே அறுவடை பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த அறுவடை பண்ணியிருக்கிற வயலில் பார்த்தீங்கன்னாக்கா நிலம் வந்து தரிசாக கிடக்கு இல்லையா? இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இதை வந்து வெள்ளை அருகு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெள்ளை அருகு பார்த்திங்கன்னா எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்கள். எங்கே பார்த்தாலுமே வந்து இந்த வெள்ளை அருகு வந்து முளைச்சிருக்கும். இந்த நிலம் முழுக்க இருக்குது. அதாவது நீக்கமர நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. எனக்கு வந்து மூலிகை பற்றிய மருத்துவ குணங்கள் பற்றிலாம் அதிகமாக எனக்கு தெரியாது. ஆனால் இது வெள்ளை அருகு என்பதை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இது ஒரு சிறந்த மூலிகை, நிறைய மருத்துவ குணமுடையது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா, அதில் எவ்வளவு விதைகள் பாருங்கள். கீழேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விதைகள். இந்த விதைகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நிலத்துல வந்து திருப்பி இப்போ விளைஞ்சி இந்த மூலிகைகள் வந்து இந்த கோடத்த காலத்தில் தானாக முளைச்சி தானாகவே கொட்டிடும்.
இந்த கொட்டுற விதைகள் பார்த்திங்கனாக்கா ஒரு வருஷம் முழுக்க அப்படியே கிடக்கும். நம்ம திருப்பி இப்போ தண்ணி வைப்போம். இந்த வயலில் வந்து தண்ணி வச்சு உழுது அதுக்கப்புறம் இதில் நெல் விதைப்போம். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த நிலத்தை வந்து நம்ம இந்த ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி முதல் வாரத்துலேருந்து விவசாய பணிகளை துவங்கி இந்த வேலைகளை வந்து நம்ம செஞ்சிகிட்ருப்போம். இந்த ஆறு மாதம் இந்த ஆறு மாதம் தண்ணி வச்சு ஒரு விவசாய பணிலாம் நடக்குது பார்த்திங்களா? அப்போ இந்த வெள்ளையர்களுடைய விதை இந்த நிலத்துக்குள்ளேயே இந்த தண்ணிக்குள்ளேயே கிடக்கும். இந்த தண்ணிக்குள்ளேயே கிடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் மீண்டும் அறுவடை செஞ்ச பிறகு மீண்டும் முளைக்கும். அடுத்த தை மாசியில் நாங்கள் அறுவடை முடித்த பிறகு முளைக்கும். இந்த நிலம் முழுக்க இருக்குது. இப்போ இந்த செடியை நம்ம இப்போ உழுதுருவோம். இன்னும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இந்த ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் நம்ம இப்போ இப்போவே தண்ணி வச்சு இந்த பசுந்தாள் உரம் தெளிக்கலான் இருக்கோம். அதை தெளித்து அதுக்கப்புறம் அதை மடக்கி உழுது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா மீண்டும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா நெல்லை வந்து பயிரிடுவோம். நெல்லை பயிரிட்டு திருப்பி தை மாதம் இருப்போம். அது வரைக்குமே இந்த விதைகள் வந்து இந்த நிலத்துல வந்து விழுந்து கிடக்கும். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நில நிலம் முழுவதுமே இருக்குங்க. இப்போ இதை நிலத்துல மடக்கி உழுவுறப்ப இதனுடைய சாறு, அதாவது இதனுடைய நுண்ணுயிர்கள் வந்து இதனுடைய மருத்துவ குணம் இந்த மண்ணில் இருக்கும். அதை நம்ம போடுற நெல் வந்து எடுத்துக்கும். நெல் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து வந்து நம்ம இந்த பயிர் வந்து கிளம்பும். இதை வெள்ளை அருகு அப்படின்னு சொல்கிறாங்க. அருகும் இருக்குது பாருங்கள், வயலில் அருகும் வந்து நிறைய அருகும் முளைச்சிருக்கு பாருங்கள். வெள்ளை அருகும் இருக்குது, அருகும் இருக்குது, ரெண்டும். இது இல்லாமல் இன்னும் சில மூலிகை செடிகள்லாம் கண்ணுக்கு தெரியாத, பயிர் தெரியாத பல மூலிகை செடிகள் வந்து இங்கெல்லாம் முளைச்சிருக்கும் பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம உழுது தான் இது மேலே நம்ம வந்து வேளாண்மை செய்கிறோம். அப்போ அதனுடைய மருத்துவ குணம் என்பது இங்கே அந்த நிலத்தில் இருக்கும். அதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு முழுமையாக இந்த அரிசி மூலமாக கிடைக்கும். இந்த அரிசிகள் எப்படி மருத்துவ குணம் பெறுகிறது அப்படின்பதற்கு இதெல்லாம் வந்து ஒரு சான்று. இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நாங்கள் பூங்காறு விதைச்சி அதுக்கடுத்தப்ப அறுவடை நிலமையில் இருக்குது, அறுவடைக்கு தயாராக இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இதை வந்து நாங்கள் அறுவடை பண்ணணும். இது பூங்கார் வயல், இது அறுவடைக்காக தயாராக இருக்குது. இதை தான் வந்து நம்ம பசுந்தாள் உரம்போம். இருக்குது பாருங்கள், இது வந்து டைஞ்சா அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து போன வருஷம் விதைச்சது. அதனுடைய விதைகள் வந்து மடக்கி உழுது நாங்கள் ஒரு போகம் விவசாயம் பண்ணிட்டோம். அதில் சில விதைகள் வந்து இந்த மண்ணுக்குள்ளேயே கடந்து திருப்பி தை மாதம் ஆறு மாதம் கழித்து அறுவடை பண்ண பிறகு அந்த விதை இந்த கோடையில் முளைச்சி பெருசாக இருக்குது. அதுதான் நம்ம பசுந்தாள் உரம்போம். ஆனால் நாங்களாக விதைக்கிறது இனிமேல் தான் விதைப்போம். இந்த ஆடி மாதம் முதல் தேதியில் விதைச்சி ஆவணி ஒரு பதினஞ்சு தேதிக்கெல்லாம் மடக்கி உழுதுருவோம். இதுதான் வந்து இந்த இயற்கை வழி வேளாண்மையில் இந்த மூலிகை மற்றும் இந்த எப்படி மண் வந்து வளம் அடைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. பெரும்பாலும் நாங்கள் நிலத்தில் வந்து எதையுமே கொளுத்த மாட்டோம். இந்த மாதிரி மராமத்து வேலைகளில் தேவையில்லாத முள் இதெல்லாத்தையும் தான் கொளுத்துவோம். இந்த மாதிரி இந்த தாள், அறுத்த தாள், இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா நீலம் சம்பா விதைச்சிருந்தோம். அதனுடைய தாளை மட்டும்தான் நாங்கள் கொளுத்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த நீலம் சம்பா அறுத்து விட்டோம் இல்லையா, அறுத்த பிறகு கொஞ்சம் ஈரமாக இருந்த இடத்துலலாம் தானாகவே பயிர் போல் கிளம்பியிருக்கு பாருங்கள். ஆனால் இதுதான் வந்து நாங்கள் மருதாம்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நெல், இந்த அதுவும் இந்த நீலம் சம்பா, நீண்ட நாட்களுடைய காட்டு யானம் நீலம் சம்பா, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் திருப்பி விதை தான் போடணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், விதை தான் போடணும்னு அவசியம் இல்லை, வேர்லேருந்தே வந்திருக்கு பாருங்கள் புதுசாக. மருதாம்புங்கிறது வந்து அந்த இந்த தாள்லேருந்து வரும். இந்த இருக்கு இல்லையா, இந்த தாள்லேருந்து வந்து அது உடனே கதிர் வந்துடும். அதுதான் வந்து மருதாம்பும்போம். இது வந்து இது வந்திருக்கு பார்த்தீங்களா கதிர், இதுதான் மருதாம்பும்போம். ஆனால் இதெல்லாம் மருத்தூராகவே வந்திருக்குது. இந்த மருத்தூருங்கிறது வேருலேருந்தே வரும். இந்த ம மரபு நெல் ரகங்களுக்கு அது ஒரு சிறப்பு. நீங்கள் வந்து அறுத்துட்டு அந்த நிலத்தை ஓரளவுக்கு காய விடாமல் ஈரமாகவே வச்சுருந்தீங்கன்னா மீண்டும் இது போல் இப்போ இந்த இடத்த வந்து நம்ம எக்ஸ்பிரிமெண்ட் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணலாம். வர்ற ஆண்டு வந்து இந்த இடத்த வந்து நம்ம இந்த நீலம் சம்பாவுடைய அந்த திருப்பி களைச்சி வேர்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த நட்டு, நீங்கள் நட்டால் கூட சில இடத்துல இப்படி வராது. நட்டால் கூட இந்த அளவுக்கு, ஏன்னா ஈரப்பசை இங்கே இந்த பக்கத்தில் வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியினுடைய ஈரப்பசை லேசாக இங்கே ஓதம் வந்ததும் அந்த ஓதத்துலேயே இது வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்கு. இதை மீண்டும் இப்போ தண்ணி வச்சு கலப்பினோம்னா அற்புதமாக திருப்பி பயிராகி திருப்பி நமக்கு விளைச்சலை கொடுத்துரும். அப்படி பால்குட வாழைங்கிற ரகம் வந்து அப்படிப்பட்ட ஒரு ரகம் தான். இது போல் பல சிறப்புகள் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு வந்து இருக்குது. நன்றிங்க, வணக்கம்.